பேசலாம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்கள். ஹாய், ஹலோ, வணக்கம், வாங்க. இனிய இரவு வணக்கம். லைக் போட்டாச்சு, thank you so much. சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்கள். கௌஷிக்மா. ஹாய் கணேஷ் ப்ரோ, வாங்க, வணக்கம். இனிய இரவு வணக்கம். இந்த பூமியில் அன்பு செய்தால் என்னவாகுமோ என் பாடு. என்ன? வணக்கம் வணக்கம் கணேஷ் ப்ரோ, வாங்க, வணக்கம். ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டா? தங்களின் video super, thank you so much bro. நீங்கள் சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்கள். சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்கள். சாப்பிடணும். Okay okay. Hi Mahesh sister, வாங்க, வணக்கம். ஹாய் ச வணக்கம் சகோதரி, நலமா? சாப்பிட்டாச்சா? நேற்று லைவுக்கு வந்தீங்களா சகோதரி? நேற்று லைவுக்கு வந்தனே, வந்தனே லைவுக்கு வந்தனே லைவுக்கு.
நீங்கள் சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்கள் சகோதரி. சிஸ்டர் நீங்கள் சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்கள். என்ன சாப்பிட்டீங்க? நம்ம வீட்டில் சாதம் சாம்பார் வித் பொங்கல். நீங்கள் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு இரவு? ம், சாதம் சாம்பார் பொங்கல் தான். தோசை ம், மல்லி சட்னி சகோதரி. அப்படியா? Okay, super super. Ganesh bro, ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவு வீடியோ போட்டிருக்கேன். நல்லா இருக்கா இல்லையா? ம், நல்லா இருக்கு ப்ரோ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு ப்ரோ. நல்லா தான் இருக்கு ப்ரோ, நல்லா இருக்கு. வீடியோ எல்லாமே நல்லா இருக்கு. சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்க. இன்னைக்கு நம்ம ஊர்ல லேசான மழை வந்தது. ஓரளவுக்கு நம்மளுடைய நிலத்து பக்கம்லாம் அந்த மழை இருந்துச்சு அப்படின்னா கம்பு நடவுக்குலாம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பக்கம் இருந்துச்சா என்னன்னு தெரியல மழை. ஏன்னா இந்த பக்கம் மழை இருந்துச்சு. ஊர் பக்கம் மழை. எனக்கு தூக்கம் வருகிறது. சரி, எனக்குமே தூக்கம் தான் வருது. இன்னைக்கு கொஞ்சம் வேலை அதிகம். வேலை அதிகம்னா மழையினால லைவ் வர முடியல. சரி, லைவ் வரணும் அப்படின்றதுக்காக லைவ் வந்திருக்கு. ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் live sister. Thank you so much sister லைவுக்கு வந்ததுக்கு. இனிய இரவு வணக்கம். வணக்கம் சிஸ்டர், இனிய இரவு வணக்கம். Thank you so much. நடு இரவு நமஸ்காரம் சிஸ்டர். நமஸ்காரம் நமஸ்காரம். நடு இரவு நமஸ்காரம். இனிய இரவு நமஸ்காரம் சதன் ப்ரோ. சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்க. இரவு ஸ்பெஷல் சாதம் சாம்பார் ம், பொங்கல். என்ன பொங்கல்? மிளகு பொங்கலா? இல்லைங்க, வெல்லம் பாசிப்பருப்பு எல்லாம் சேர்ந்த பொங்கல். மிகவும் சூப்பரான சுவையான பொங்கல். குழந்தைகள் என்ன பண்றாங்க? மூணு தம்பியும் தூங்கிட்டாங்க. இப்பதான் பெரிய தம்பியுமே தூங்கினாரு. மூணு தம்பியும் தூங்கிட்டாங்க. ஏரியாவில் மழையா சிஸ்டர்? இன்னைக்கு தான் மழை. அது கூட ஒரு சிலவங்க சொன்னாங்க, அந்த வயல் பக்கம் இருந்து வந்தவங்க சொன்னாங்க, ஊருக்குள்ளே தான் மழை பெஞ்சிருக்கு, அந்த பக்கம்லாம் மழை இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. தெரில, காலைல பார்த்தா தெரியும் வயலில் போயிட்டு. இங்கு சூடான சுவையான தோசை, தேங்காய் சட்னி மற்றும் சாம்பார். Wow super, thank you so much.
அங்கே மழையா சதன் ப்ரோ? அவலூர்பேட்டையில் மழையா இல்லையா? பூச்சி மேய ஆரம்பிக்குது. இங்கு மழைச்சாரல். இங்கும் அதிகமான மழைலாம் கிடையாது, லேசான மழை தான் இங்கேயும். ரொம்பலாம் மழை கிடையாது. இப்போ மறுபடியும் தூறல் போடுதுன்னு நினைக்கிறேன். வருது, மழை வருது. நினைச்ச லைவ் அவ்வளோதான். நைட்டில் பெரும்பாலும் சாதம் சாப்பிடுவது இல்லை, தோசை சாப்பிடுவேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க சிஸ்டர்? நம்ம அப்படிலாம் கிடையாது, பெரும்பாலும் அப்படிலாம் கிடையாது. வீட்டில் என்ன அன்னைக்கு இருக்கோ அதை வந்து சமைச்சிட வேண்டியதான். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் தோசை இல்லை, சாதம், சாம்பார், பொங்கல். மழை வருது. சர்க்கரை பொங்கலா? என்ன விசேஷம் தம்பிகள்? நலம். ம் நலம். சர்க்கரை பொங்கல் இல்லை, வெல்லம் வெல்லம். என்ன விசேஷமா? இன்னைக்கு வந்து ஆடி மாதத்தோடைய மூணாவது வெள்ளிக்கிழமை இல்லையா? அதனால எங்களுடைய குலதெய்வம் வந்து பார்த்திங்கன்னா நரசிங்க பெருமாள் தான் பரிக்கல்ல இருக்குது. ஆனாலுமே வந்து நாங்கள் மழை நிறையா வந்துருமோன்னு தெரியல. மொட்டை அடிக்கிறது அப்படின்னா மட்டும்தான் அங்கே. இந்த ஆடி மாதம் பொங்கல் அப்படின்னாவே நம்ம ஊருக்கு பக்கத்து ஊரில் ஆற்காட்டில் வந்து மாரியம்மன் கோவில் இருக்குது. அங்கே வந்து தான் போயிட்டு நாங்கள் வருஷம் வருஷம் இது வரைக்கும் பத்து வருஷமாக நாங்கள் தான் வச்சிட்ருக்கோம். மேரேஜ் ஆகி பத்து வருஷம் முடிஞ்சிச்சு. அங்கே தான் வந்து பொங்கல் வந்து வச்சிட்ருக்கோம் ஆடி மாதம். அதனால இன்றைக்கி போயிட்டு லாஸ்ட் வெள்ளிக்கிழமைன்றதால ப்ரோவுமே வரல. ப்ரோ வந்து ஒரு நாலஞ்சு ஏஐ பார்க்க வேண்டியிருந்தது கேஸ் வந்ததால் அவர் வந்து அதெல்லாம் பார்க்கணுன்றதுக்காக அவர் போயிட்டார். சீக்கிரமாக தான் கிளம்பியிருந்தோம் போகிறதுக்காக. அப்புறம் எங்களுடைய மாமா ஒருத்தர் வந்திருந்தார், அவங்களுடைய பசங்களுக்கு காது குத்துறதுக்காக இன்விடேஷன் வைக்க வந்திருந்தாங்க. அதனால் வந்து அவங்க கூட ஒரு அரை மணி நேரம் அவங்க டைம் வீட்டில் பேசிகிட்டு இருந்ததால் டைம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நாலு மணிக்கு நாலு நாலே காலுக்கு வரும் பஸ். அந்த பஸ்ஸில் தான் வந்து ப்ரோ வந்து ஏற்றிட்டு என்னையும் நானும் சின்ன தம்பியும் போயிருந்தோம். ரெண்டு தம்பி ஸ்கூல் போயிருந்தாங்க. மழை வர அதிகமாக வருது. ரெண்டு பேர் மட்டும் போயிட்டு அதுக்கப்புறம் இறங்கி கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். போயிட்டு அதுக்கப்புறம் பொங்கல் செஞ்சுட்டு அங்கேயே பூசாரி தாத்தா இருப்பார், படைச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்திருந்தோம். அப்புறம் தம்பி ஒருத்தர் வந்து இட்டுன்னு வந்தார் வண்டியில். ப்ரோ வர முடியலன்றதுக்காக தம்பி அனுப்பிச்சி வச்சிருந்தாரு. கார்த்திக் ஓகே பேபி. என்ன வாணிஸ்ரீ ஹாய் அக்கா, சாப்பிட்டாச்சா? வணக்கம் வாங்க. இனி இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சு, நீங்கள் சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்கள். ராஜ்மேரி அன்பா இரவு வணக்கம் சிஸ்டர், சாப்பிட்டீங்களா? வணக்கம் சிஸ்டர், வணக்கம். இனி இரவு வணக்கம். நாங்கள் சாப்பிட்டோம், நீங்கள் சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்கள். மழை வருது. வணக்கம் தங்கை ANU SEKAR அவர்களுக்கு வணக்கம். வணக்கம் அண்ணா, வணக்கம். இனி இரவு வணக்கம் அண்ணா. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்க அண்ணா. கார்த்திக் கார்மேகம் என்ன சாப்பிட்டியே சொல்லுமா? சாப்பிட்டேன் ப்ரோ, சாப்பிட்டேன். மழை வந்துடுச்சு. தென்றல். கௌஷிகே, கௌஷி, கௌஷிக்மா, கௌஷிகே, கட்டில் மேலே படுத்து கீழே விழுந்துரு போற. ஒன்று கீழே படு, இல்லை அங்கே வந்து அப்பாட்ட போடுவா. அம்மா, இதுமாரி கதவு திறந்து வச்சுட்டு வந்தா பூனை வருது சொல்லிட்டோம். பசங்க எல்லாம் எப்படி இருக்காங்க தங்கை? அனைவரும் நலம் அண்ணா, அனைவரும் நலம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா என்னன்னு சொல்லுங்கள். சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்கண்ணா. ப்ரோ எங்கே தங்கை? தூங்கிட்டு இருக்காரு அண்ணா. சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. ஆறுமுகம் அண்ணா, அன்புள்ள ஆறுமுகம் அண்ணா, சாப்பிட்டீங்களா? ஹாய் பிரியம்மா. ஹாய் அக்கா, வணக்கம். நல்லா இருக்கீங்களா அக்கா? சாப்பிட்டீங்களா அக்கா? சேகரனே நல்லா இருக்காங்களா அக்கா? பசங்க மூன்று பேரும் நல்லா இருக்காங்களா அக்கா? இன்று இந்த இரவு டின்னர் என்ன அக்கா? எல்லாருமே நல்லா இருக்காங்க பிரியம்மா. நம்ம வீட்டில் இன்னைக்கு சாதம், சாம்பார், அப்புறம் பொங்கல். நீங்கள் சாப்பிட்டீங்களா? கிறிஷ்குட்டி என்ன பண்ணுறாரு? நல்லா இருக்காரா? ப்ரோ வேலைக்கு போயிட்டாரா டியூட்டிக்கு? அம்மா அப்பா எல்லாம் எப்படி இருக்காங்க தங்கை? ஆ நல்லா இருக்காங்க அண்ணா, நல்லா இருக்காங்க அண்ணா. மழை வந்ததால வீட்டுக்குள்ளே வந்துட்டேன். பிரியம்மா, கிறிஷ்குட்டி எப்படி இருக்காரு? நீங்கள் எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. ராஜி சிஸ்டர் எப்படி இருக்காங்க? பரவாயில்லையா?
நான் சாப்பிட்டேன் அக்கா, தோசை சாப்பிட்டேன் அக்கா. Okay super. Bro work போயிட்டாரா? எப்படி இருக்கு இந்த இதுன்னு தெரியலையே. எப்படி சூஸ். ஹாய்ப்பா. ஹாய், ஹலோ, வணக்கம் வாங்க. இனி இரவு வணக்கம் வாங்க. கணேஷ் ப்ரோ, எங்கள் அம்மாவுக்கு கால் வலி, அதனால் அதிக நிற்க முடியாது. நம்ம அம்மாவுக்குமே அதுதான் பிரச்சனையாக இருக்குது கணேஷ் ப்ரோ. கால் வலி தான், கால்லாம் வீங்கியே இருக்குது. ஒரு அஞ்சாறு மாசமாக ரொம்பவே வந்து அவங்க கஷ்டப்படுறாங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு டேப்லெட் வாங்கி சாப்பிட்றாங்க. ஆனால் இருந்தாலுமே வந்து சரியாகவே இல்லை அவங்களுக்கு. வலி அதிகமாக அதிகம் நிற்க முடியாது. அம்மா காய்கறி வெட்டி கொடுப்பாங்க. நான் தான் சமையல் செய்வேன். சமையல் முடித்துவிட்டு நான் வேலைக்கு போவேன் போகிறேன். டெய்லி செய்து வருகிறேன் சிஸ்டர். அப்படியா? Okay, super super bro, super bro, உண்மையாலுமே சூப்பர். அப்புறம் அம்மாவுக்கு முடியலன்னும் போது கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணி தானே ஆகணும் ப்ரோ. Super bro. மாமா திருநெல்வேலி டியூட்டிக்கு போயிருக்காங்க அக்கா. தம்பி நல்லா இருக்கான் அக்கா. தம்பி தூங்குறான் அக்கா. ஓகே பிரியம்மா, தம்பி தூங்கும்போது நீங்களுமே தூங்குங்க. ப்ரோவுமே வந்து இல்லையா, நீங்கள் வந்து தம்பியை பார்த்துக்கணும். அதனால வந்து தம்பி தூங்குற டைமில் நீங்களுமே தூங்கிடுங்க. டைம் ஆயிடுச்சு இல்லையா, மணி பத்தரை மணி ஆகுது, தூங்குங்க சரியா? உடம்ப பார்த்துக்கோங்க, பார்த்து பத்திரமா இருங்க. தூக்கம் வரலையா? ஹாய் சதீஷ் ப்ரோ, வாங்க வணக்கம். தூக்கம் வருகிறது சதீஷ் ப்ரோ, தூங்க போகிறேன். தூங்குறதுக்கு முன்னாடி இன்னைக்கு லைவ் போடல சதீஷ் ப்ரோ, அதனால ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் லைவ். சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்க சதீஷ் ப்ரோ. கை வலிக்குதே. ஹாய் சதீஷ் ப்ரோ, உங்களுக்கே ஹாய் சொல்கிறீங்களா என்ன? அவருக்கு ஒர்க்கு புதன்கிழமை தான் அக்கா. வேற ஒரு அண்ணா லீவ் அக்கா, அதனால ஓ அவங்க டியூட்டியை பார்க்க திருநெல்வேலி போயிருக்காங்க. ஓகேம்மா ஓகேம்மா. ப்ரோ வந்து எங்கே போனாலும் பார்த்து பத்திரமா போக சொல்லுங்க பிரியாம்மா. சரியா? நீங்கள் உடம்பு பார்த்துக்கோங்க, பார்த்து பத்திரமா இருங்க, தம்பியை பார்த்துக்கோங்க. அத்தை மாமா நல்லா இருக்காரு. மாமா டியூட்டிலேருந்து வந்துட்டாரா? நேற்று ப்ரோ வந்து லைவுக்கு வந்திருந்தாரு. அப்பா டியூட்டிக்கு போயிருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. தூங்கிட்டு இருந்த கிறிஷ் குட்டியை தூக்கிட்டு வந்து பாட்டு பாடிட்டு இருக்காங்க அம்மா அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு அவங்க டியூட்டிலேருந்து வந்துட்டாரா? அப்பா வந்துட்டாரா?
அக்கா தம்பியை இப்பதான் அக்கா தூங்க வைத்தேன் அக்கா. சரிம்மா சரிம்மா சரிம்மா. நீங்களும் சாப்பிட்டுட்டு தம்பி தூங்கும் போது நீங்களும் தூங்குங்க. பத்திரமா பார்த்துக்கோங்க. பார்த்து பத்திரமா இருங்க. சரிங்களா? ஐயோ தலை அடிச்சுன்னா. என்னம்மா மதியா? ஆ மாமனார் நல்லா இருக்காங்க அக்கா. மாமியாரும் நல்லா இருக்காங்க அக்கா. மாமனார் நைட் ஷிஃப்ட் போயிருக்காரு அக்கா. அப்படியா? சரிப்பா சரிப்பா சரி. அப்ப அத்தையும் தான் இருக்கீங்க வீட்ல, சரியா? ரூம் நல்லா லாக் பண்ணிட்டு நீங்க பத்திரமா தூங்குங்க. தம்பியை பத்திரமா பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஓகே பிரியம்மா, உடம்பு பார்த்துக்கோங்க. பார்த்து பத்திரமா இருங்க. சரிங்களா? நானுமே வந்து லைவ் முடிக்கிறேன். மார்னிங் வந்து கொஞ்சம் வயலில் கொஞ்சம் வேலை இருக்குது. அதை வந்து கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திருக்க வேண்டிய வேலை இருக்கிறதுனால நானும் இந்த லைவ் முடிச்சுக்கிறேன். ஓகே. ம் ம். எஸ் கிட்டப்பா. ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? உங்கள் வீடியோ நான் பார்ப்பேன். Super. Thank you so much bro. Thank you so much. நான் ரொம்ப நல்லா இருக்கேன் ப்ரோ. இனி இரவு வணக்கம் ப்ரோ. ஃபர்ஸ்ட் டைம் லைவுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காம வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much. நான் நல்லா இருக்கேன் ப்ரோ. மிக்க நன்றி. அக்கா நான் தூங்க லேட் ஆகும் அக்கா. மாமாவுக்கு கால் பண்ணி பேசிட்டு தான் தூங்கணும். மாமா திருநெல்வேலிக்கு ஒரு ஓகே ஓகே ஓகேம்மா விஷயமா போயிருக்கார் அக்கா. சாப்பிட்டாரா என்னன்னு தெரியல அக்கா. கேட்டுதான் அக்கா. ஓகேம்மா ஓகேம்மா ஓகேடா தங்கம். கண்டிப்பாக கேளுங்க கேளுங்க கேளுங்க. ப்ரோ என்ன பண்ணுறாரு, சாப்பிட்டாரா? பார்த்து பத்திரமா இருக்க சொல்லுங்க, கவனமாக இருக்க சொல்லுங்க, சாப்பிட சொல்லுங்க. சரிங்களா? Good day channel hi. Thank you so much. வாங்க. இனி இரவு வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா என்ன சொல்லுங்க. நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்க. இப்போ ஒரு தம்பி அப்படியா? சரி பிரியம்மா, ஓகேம்மா ஓகேம்மா ஓகே பிரியம்மா. நான் சாப்பிட்டேன். ஓகே கற்பகம் சிஸ்டர் ஹாய், வணக்கம் வாங்க. இனி இரவு வணக்கம் சிஸ்டர். தம் சாரி ப்ரோ நல்லா இருக்காரா என்ன சொல்லுங்க. குழந்தைங்க நல்லா இருக்காங்களா என்ன சொல்லுங்க. சாப்பிட்டீங்களா என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. Thank you so much. Idli வெங்காய சட்னி sambar, wow super. Thank you so much sister, thank you so much. எனக்கு என்னவோ லைவ் ரொம்ப தூக்கமாக வருது. கற்பகம் சிஸ்டர் சாரி, நானுமே வந்து லைவ் முடிக்க போகிறேன். டைம் ஆயிடுச்சு, என்னதில் கொஞ்சம் டயர்டாக இருக்கிறது. ஓகே சிஸ்டர், குட் நைட். நாளைக்கு லைவுக்கு வருகிறேன். Thank you so much Ganesh bro, மிக்க நன்றி. நானுமே வந்து நாளை லைவ் வருகிறேன். Thank you so much, மிக்க நன்றி. நீங்கள் இன்னிசைக்கு எங்கேயோ போனீங்க? நீங்கள் இன் இன்னைக்கு சாரி இன்னைக்கா சாரி நீங்கள் இன்னைக்கு எங்கே போனீங்க? ம் நம்ம குலதெய்வம் கோயில் வந்து அதான் சொல்லிட்டேன். ஆற்காடு ப நம்ம ஊருக்கு பக்கத்தில் இருக்க ஆற்காடுன்ற மாரியம்மன் கோவிலுக்கு பொங்கல் வைக்கிறதுக்காக போயிருந்தோம் ப்ரோ. கற்பகம் சிஸ்டர் ஒரு பட்டாம்பூச்சி, வா சூப்பர் பாட்டு, சூப்பர் பாட்டு சிஸ்டர், சூப்பர் பாட்டு. ஒரு பட்டாம்பூச்சி நெஞ்சுக்குள்ளே சுற்றுகின்றது, அதை சுத்தி சுத்தி ஆசை வந்து தட்டுகின்றது. காதல் சொல்ல வந்தேன் உன்னிடத்திலே, அட காதல் இதுதானா? சூப்பர் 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 சாங், பிடிக்கும் இந்த பாட்டு எனக்கு பிடிக்கும். கோவில் பிரசாதம் எங்களுக்கு கிடையாதா? கண்டிப்பா சிஸ்டர், கண்டிப்பா இருக்கு. அருமை, மிக்க நன்றி. கற்பகம் சிஸ்டர் வேற வேற எதிர்பார்க்குறேன். இதெல்லாம் இந்த பாட்டு இருக்குன்னு தெரியும். ஆனா பாருங்க, இதெல்லாம் வந்து நமக்கு ஞாபகமே வரது. இவ்வளோ பாட்டு இருக்கு, இந்த பாட்டு இருக்குன்னு தெரியுதானே ஞாபகம் இல்லை. சிஸ்டர் சொல்லும் போது தான் ஞாபகம் வருது. ஐநூறு நோட்டு செல்லாது, ஃபேக்ட். அப்படியா? இப்படியும் நடக்கும் என்று எவருக்கு இங்கே தெரியும். அருள், how are you? வாங்க, வணக்கம் ப்ரோ, மிக்க நன்றி. I am fine bro. பெரிய பாப்பாவுக்கு ஸ்கூல், சின்ன பாப்பாவுக்கு லீவ். ம் அப்படியா? இங்கே தம்பிங்களுக்கும் நாளை வந்து ஸ்கூல் லீவ் தான் சிஸ்டர். உங்கள் அண்ணன் நல்லா இருக்காங்க, உங்கள் பாப்பா நல்லா இருக்காங்க, எல்லாரும். நீ நல்லா இருக்கீங்களா? ஆ அவங்க எங்க அண்ணா நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாளைக்கு ஸ்கூலா லீவா? சின்ன பாப்பாவுக்கு லீவு, பெரிய பாப்பாவுக்கு ஸ்கூல் அப்படியா? இங்கே நம்ம தம்பிங்க மூணு தம்பிக்குமே நாளைக்கு ஸ்கூல் லீவு தான். இந்த வருஷத்துல எல்லா நாளும் சனி ஞாயிறு லீவ் தான் வந்துட்டு இருக்கு. பசங்களுக்கு லீவ், அவங்க ஸ்கூலில் விட்டு தான் இருக்காங்க லீவு. ஃபிஃப்த்து போனதுலேருந்து தம்பிக்கு ஸ்கூல் லீவ் தான் விட்டுருக்காங்க. தம்பி தூங்கிட்டானா? ம் தூங்கிட்டாரு. நீங்கள் ஒரு பாட்டு பாடுங்க. என்ன பாட்டு வேணும்னு சொல்லுங்க. அந்த பாட்டு எனக்கு தெரிஞ்சிருந்தால் பாடுகிறேன். அப்படிலாம் நீங்களே லிரிக்ஸ் எழுதி அனுப்பிடுங்க. பவிசக்தி ஹாய், வணக்கம் வாங்க. இனி இரவு வணக்கம். லைவ் பத் ஐயோ, தூங்குறாங்க. சாரி. லைவ் பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லாருமே வந்து லைக் பண்ணுங்க. ஆடி பதினெட்டு எங்கே போறீங்க? ஆடி பதினெட்டு எங்கேயும் போகவில்லை. என்ன ஆடி பதினெட்டு எங்கேயும் போகல ப்ரோ. வெறுப்பது. ஆனந்த குயிலின் பாட்டு அது எங்களின் வீட்டுக்குள்ளே பூக்களின் நனைத்த பாட்டா? இந்த பாட்டுமே வந்து சூப்பராக இருக்கும். ஆனால் எனக்கு கரெக்டான லிரிக்ஸ் தெரியல. குயில்கள். Okay okay, super sister, super. உண்மையிலே சூப்பர், நல்லா இருக்கும். என்ன ஆச்சு ரொம்ப சோகமாக சொல்கிறீங்க? எதுவும் இல்லை. ம் எங்கேயும் போகிற நிலைமையிலையும் இல்லை. குட் டே சேனல், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான். அதுக்கு அடுத்து என்ன பேசுறதுன்னு தெரியாத அளவுக்கு தூக்கம் வந்துச்சு. ஓகே, நானுமே வந்து லைவ் முடிச்சுக்கிறேன். எனக்குமே வந்து கொஞ்சம் டயர்டாக இருக்குது, தூக்கம் தான் அது. ஓகே, லைவுக்கு வந்து அனைவருக்கும் மிக்க நன்றி. Thank you so much. மீண்டும் நாளை லைவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். Okay, tata, bye bye, see you. ரெண்டு மெசேஜ். பவிசக்தி சாப்பிட்டேன். சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்கள். நல்லா இருக்கேன். Thank you so much. நல்லா தான் இருக்கேன். நாளைக்கு டைம், நாளைக்கு வந்து ஓரளவுக்கு ஒன்பது மணிக்கு வர ட்ரை பண்ணுறேன் ப்ரோ. இன்றைக்குமே வந்து ஒன்பது மணிக்கு வந்திருப்பேன். ஃபோன் மழை வந்ததால் லைவ் வர முடியல. சரிங்களா? Okay, thank you so much. Thank you. மீண்டும் நாளை லைவ் வாங்க, கண்டிப்பாக பேசலாம். ஓகே, பாய். தூக்கம் வந்து விட்டது.